வணக்கம், Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் உள்ள அழகிய தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அருமையான இளங்கன் நாட்டு மரமுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண். மரத்துக்கு வயசுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஒரு அருமையான வீட்டோட ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான். இங்கே பாருங்கள், அருமையான செம்மண் பூமி தோப்புங்க. இது பார்த்திங்கன்னா அருமையான ஆர்சி வீடு, புது வீடுங்க. புது வீட்டோட தார் ரோடு பேசிங்கில் இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் ஒன்று, நல்லா வாஸ்துப்படி ஜலமூலையில் ஒரு போர்வெல்லுங்க. ஒரு சர்வீஸு, பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான தோப்பு. இதுதான் தார் ரோடு ஃபேஸிங்கு. இங்கே பாருங்கள், இதுதான் வீடு. அருமையான புது வீடுங்க. ஒரு புது வீடு, காம்பவுண்டு, லெட்டின் பாத்ரூம், கார் பார்க்கிங்கோட ஒரு வீட்டோடைங்க தார் ரோடு பேசிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ள கட் ரோட்டில் வருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேசிங்லேயே தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க, வாஸ்துப்படி. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளேங்க இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான வீட்டோட புது வீடுங்க. வீட்டோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்குங்க. அருமையான வீட்டோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டும் சேர்த்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள்.
பூமி நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு பூமி பிடிச்சிருந்தா ரேட்டு குறைச்சி வாங்கி தரோங்க. வணக்கம்.